வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம லாஸ்ட் வீடியோவில் வந்து எம்ப்ளாய்மெண்ட் ரினிவல் பற்றின வீடியோ போட்டிருந்தோம். அதில் எம்ப்ளாய்மெண்ட் ரினிவல் பண்ண டைமை மிஸ் பண்ணவங்க எந்தெந்த குறிப்பிட்ட ஸ்டேஜில் உள்ளவங்க ரினிவல் பண்ணிக்கலான்ற ஒரு வீடியோ தான் அது. அந்த ரினிவல் எப்படி பண்ணுறது அப்படின்னு நிறைய பேர் டவுட் கேட்டிருந்தீங்க. அந்த டவுட்டுக்கான வீடியோ தான் இந்த வீடியோ. எம்ப்ளாய்மெண்ட் சைட்டில் நம்மளோட யூசர் ஐடி பாஸ்வேர்ட் கொடுத்து லாகின் பண்ணிக்கிறோம். லாகின் பண்ணிவிட்டு இதில் அப்டேட் ப்ரொஃபைல் அப்படின்னு இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணோம் அப்படின்னா ரினிவல் பாஸ்வேர்ட் சேஞ்ச் அப்படின்னு வரும். இதில் ஃபஸ்ட் ஆப்ஷன் ரினிவல் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா கேண்டிடேட் ரினிவல் அப்படின்னு வரும். அதை கிளிக் பண்ணணும். அந்த கேண்டிடேட் ரினிவல் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா அதுக்கான நம்ம ரினிவல் பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் பாருங்கள், ஏப்ரல் 2021, அதாவது லாஸ்ட் 2 மந்த்ஸ் பேக்கில் தான் இது வந்து ரினிவல் பண்ண வேண்டிய ஸ்டேஜை நம்ம அவங்க மிஸ் பண்ணியிருக்காங்க. இதோட ஸ்டேட்டஸ் பார்த்திங்க அப்படின்னா லைவில் தான் இருக்குது. ஸோ இது நம்ம ஆட்டோமேட்டிக்காக ரினிவல் அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிவிட்டு இதை ரினிவல் பண்ணிக்கலாம். ரினிவல் பண்ணிட்டா 3 இயர்ஸ்க்கு இது ரினிவல் ஆகும், ஆட்டோ ரினிவல். பாருங்கள், டேட் எப்போ வரைக்கும் எக்ஸ்டெண்ட் ஆகிருக்கு அப்படின்னா ஏப்ரல் 2024. இது ஹோம் பேஜில் போய்ட்டு இதை நார்மலாக பிரிண்ட் எடுத்து இல்லாட்டி நம்ம லேப்பில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போது இதை ஆட்டோ ரினிவல், இது வந்துட்டு ரினிவல் ஆகிடுச்சு, 3 இயர்ஸ்க்கு ரினிவல் ஆகிடுச்சு. அடுத்தது நம்ம என்ன பண்ண பார்க்க போகிறோம் அப்படின்னா ரினிவல் பண்ணுறதை தவற விட்டவங்களுக்கு எப்படி பண்ணுறதுன்னு இப்போ பார்க்க போகிறோம். இதுலேயும் இப்போ யூசர் ஐடி பாஸ்வேர்டு கொடுத்து லாகின் பண்ணிக்கிறோம். இப்போ அப்டேட் ப்ரொஃபைல் கிளிக் பண்ணிவிட்டு ரினிவல் கிளிக் பண்ணி கேண்டிடேட் ரினிவல் கிளிக் பண்ணோம் அப்படின்னா இப்போ அந்த பேஜில் பாருங்களேன், இதோட எப்போ இது வந்து இது ரினிவல் பண்ண வேண்டிய டேட் அப்படின்றது காமிக்குது பாருங்கள். இது வந்து லேப்ஸ் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது your registration is lapsed, you are eligible for renewal under 18 month construction. நம்ம எப்போ ரினிவல் பண்ண வேண்டிய டேட்டுன்னு பாருங்கள், ஜூன் 2020 பண்ணணும், 1 இயர் பேக்கில் பண்ண வேண்டியது. இதை தான் இப்போ வந்து இந்த ஸ்கீமில் நம்ம பண்ணிக்க போகிறோம். இதோட ஸ்டேட்டஸ் என்னென்னு பாருங்களேன், லேப்ஸ்டு, அதாவது முடிஞ்சு போச்சு அப்படின்னு காமிக்குது. இப்போ நம்ம ரினிவல் அப்படின்னு கிளிக் பண்ணோம் அப்படின்னா ரினிவல் ஆகும். 2020லே வந்து ரினிவல் முடிச்சுட்டாங்க, ரினிவல் பண்ணாமல் மிஸ் பண்ணிட்டாங்க. அந்த டேட்லேருந்து இப்போ ரினிவல் கொடுத்துருக்கோன்னா அந்த டேட்லேருந்து 3 இயர்ஸ்க்கு எக்ஸ்டெண்ட் ஆகுது.
இப்போ ரெண்டுமே நம்ம பார்த்தது பழைய ஸ்கீமு. இது பாருங்கள், இதுதான் ஸ்பெஷல் ஜிஓ கன்சம்ஷன். இதுலேயும் ஒரு ரினியூவல் நம்ம இப்போ செஞ்சு காமிக்கிறேன். அந்த ஸ்பெஷல் ஜிஓ கன்சம்ஷன் இருக்குது. இப்போ நம்ம வந்து இதில் ஒரு இந்த ரினியூவல்னு கொடுத்தோம்னா இதுவும் ஆட்டோவாக ரினியூவல் ஆகிடும்.
இந்த ஸ்கீமை வந்து பயன்படுத்தி கண்டிப்பாக எல்லோரும் இப்போ ரினியூவல் பண்ணிக்கோங்க, ரொம்ப நல்ல ஸ்கீமு. இதில் இன்னொரு முக்கியமான பெனிஃபிட் என்ன அப்படின்னா, இவங்க
2018லேருந்து இப்போ 2024 வரைக்கும் 6 வருஷத்துக்கு கண்டினியூட்டி கிடச்சிருக்கு பாருங்கள். இப்போ ரினியூவல் பண்ணும்போது இது ரொம்ப நல்ல ஸ்கீமு.
ரினியூவல் ஆகிடுச்சு, பிரிண்ட் எடுத்து வச்சுக்குவோம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இதில் ஏதாவது டவுட் இருந்தால் அப்படின்ச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கான வீடியோவும் நாங்கள் டவுட்டுக்கான வீடியோவும் நாங்கள் அடுத்தது போடுறோம். Thank you.